திருக்கோவிலூரைச் சேர்ந்த பெரியவரின் பக்தரான மணி தன் மனைவியுடன் காஞ்சிபுரம் வந்திருந்தார். பெரியவரின் ஜென்ம நட்சத்திரமான அனுஷத்தன்று தவறாமல் விரதமிருந்து பூஜை செய்வது அவரது வழக்கம். முடிந்தால் அனுஷத்தன்று காஞ்சி பெரியவரை தரிசிக்கவும் செய்வார். மணிக்கு இரு குழந்தைகள். மூத்தவள் பெண், இளையவன் பையன். பெண்ணுக்கு திருமணம் முடிந்து பிரசவத்திற்காக தாய் வீடு வந்திருந்தாள். பையன் படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு விண்ணப்பித்து காத்திருந்தான். இந்நிலையில் தான் மணி தம்பதி பெரியவரை தரிசிக்க வந்திருந்தனர். அன்று அனுஷம் என்பதால் மடத்தில் பெருங்கூட்டம் காத்திருந்தது. வீட்டில் நிறைமாத கர்ப்பிணி தனியாக இருக்கிறாளே என்ற எண்ணம் அடிமனதில் ஓடிக்கொண்டிருந்தது. என்ன ஆச்சரியம்! காஞ்சி பெரியவர் சீடர்களிடம் வரிசையில் நிற்கும் திருக்கோவிலூர் மணி தம்பதியை அருகில் அழைத்து வர உத்தரவிட்டார். மணி அருகில் வந்ததும் பெரியவர், உன் குடும்பத்தில் வம்சவிருத்தி வந்தாச்சு. உன் பையனும் இப்பவே வடக்கே போயாகணும். பிரசாதத்தை வாங்கிண்டு உடனே ஊருக்கு கிளம்பு. கர்ப்பிணி பெண்ணை தனியாக விட்டு வரலாமோ என்று சொல்லிக் கொண்டே அட்சதை கொடுத்து ஆசி அளித்தார். தாமதம் செய்யாமல் மணியும் உடனே டாக்சியில் திருக்கோவிலூர் திரும்பினார். வீட்டுக்குள் நுழையும் போதே அடுத்த வீட்டு பெண்கள் ஓடி வந்தனர். உங்களுக்கு இப்பத்தான் பேரன் பிறந்திருக்கிறான், சுகப்பிரசவம்தான் என்று சொல்லி விட்டு தந்தி ஒன்று வந்திருக்கு என்று சொல்லி அதையும் கையில் கொடுத்தனர். அதை பிரித்து பார்த்த மணியின் கண்கள் அகல விரித்தன. மகனுக்கு ரயில்வே துறையில் நாக்பூரில் சேர்வதற்கான பணி குறித்து தந்தியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மகிழ்ச்சியுடன் மணி பேரக்குழந்தையை பார்க்கச் சென்றார். தாத்தாவிடம் எல்லாம் காஞ்சி பெரியவரின் கருணையே என்று அந்த குழந்தை சொல்வது போலிருந்தது. குழந்தைக்கு சந்திரசேகரன், பெரியவரை சந்திரசேகேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்று அழைப்பது வழக்கம் என்று பெயரிட்டு வாழ்த்தினர். வாழ்வில் என்றும் மறக்க முடியாத இனிய அனுபவமாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருந்தது என்றால் மிகையல்ல. இதே ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.